தெரியல கண்ணு. மம்மி அண்ட் டேடி மறக்காம சுத்தி போடுங்க, கண்ணு வச்சிருச்சாங்க. சரி கண்ணு, சரி கண்ணு.
சரி.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சுத்தி போ. Okay, okay Ram brother. நான் அம்பத்தூர்.
அம்பத்தூர்.
ராம் மாப்பிள்ள, முகப்பேர் பாபா கோயில் போயிருக்கு. அட, முகப்பேருங்கிறது ஊர் பேரா? நான் என்னடா நினச்சிக்கிட்டேன். 55, 2 மணி 55 நிமிடங்கள் ஆயிடுச்சுங்கன்னு. இன்னொரு 5 நிமிடங்கள் இருந்துட்டு 3 மணி நேரம் முடிச்சிடலாங்கண்ணு. உங்களுக்கு சூப்பர் சாட் ஆப்ஷன் இன்னும் டிஸ்பிளே ஆகலையா?
இல்ல, இல்ல, இல்ல.
சூப்பர் சாட்ஸ்னா என்ன கண்ணு? அப்படின்னு என்னன்னே தெரியாது கண்ணு. உங்களுக்கு சூப்பர் சாட்ஸு ஆப்ஷன் இன்னும் டிஸ்பிளே ஆகலையாம்மா? அப்படின்னா என்ன கண்ணு? சூப்பர் சாட்ஸ்னா என்ன கண்ணு? அப்பா, டுமாரோ மோஜ் ஆப் டவுன்லோட் பண்ணுறேன். அப்பா, எந்த டைமுக்கு மோஜில் லைவ் வருவீங்க அப்பா அம்மா?
இந்த கண்ணு இப்ப கூட பண்ணுங்க. நான் இதை முடிச்சுட்டு
நீங்க இப்போ பண்ணிருங்க. பண்ணிட்டீங்கன்னா முடிச்சுட்டு அம்மா வருவாங்க, லைவ் வருவாங்க, கொஞ்ச நேரம் வருவாங்க.
கொஞ்ச நேரம்
நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுல ஃபாலோ கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, அப்புறம் அம்மா போடுறப்ப இதுல வர மாதிரி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். இது கூட வருதா வரலையா அது வந்துடும். மோஜில் வந்து நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வந்துடும். அப்பா எங்க மன்னா வள்ளிய பூரா ஜோய் பூ ஒரு பூ கத்தா. அப்பா எங்க ஷெரீஃப் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கோங்க ப்ளீஸ்.
சரிங்க தங்கம்.
பிளாக்கர் ஹரி, உங்க ஷெரீப் அண்ணனுக்கு விரைவில் திருமணம் நடைபெற எங்களுடைய ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன் கண்ணு.
கண்டிப்பா, காசு
அனுப்புறதாங்கன்னு அதெல்லாம் இன்னும் ஒன்றும் எங்களுதெல்லாம் இன்னும் இப்படிதாங்கன்னு நாங்கள் இன்னும் லைவுக்கு வந்து இன்னைக்கு கூட 2 மாதம் தாங்கன்னு ஆகுது. நாங்கள் எங்களுதெல்லாம் இன்னும் மானிட்டைஸ் ஆகலங்கண்ணு.
அப்பா, அமௌண்ட் சென்ட் பண்றதா?
ஓ, அப்படியா கண்ணு? எனக்கு அது தெரியல கண்ணு.
அம்மா.
ஓ.
அப்பா.
மோஜில் அந்த மாதிரி கிஃப்ட் போடுற மாதிரி இதுலும் போடுவாங்க. அதுக்கு பேர் தான் சூப்பர் சாட்ஸா கண்ணு? இன்னும் அதெல்லாம் உங்களுக்கு தெரியல கண்ணு. ஆமாப்பா, டிவியில் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி ஆடு வருதா? அது பக்கத்தில் தான் இருக்கு முகப்பேரா? ஓகே, ஓகே கண்ணு, ஓகே கண்ணு. மம்மி அண்ட் டாடி மறுபடியும் எல்லாருக்கும் குட் நைட் சொல்றதா நினைச்சு உடம்ப டயர்ட் ஆகுது.
டயர்ட் ஆகுது.
இன்னொரு 3 நிமிஷம், இன்னும் 3 நிமிஷம் கண்ணு சொல்லிடுவோம் எல்லாத்துக்கும். அரவிந்த் மாப்பிள்ள, I literally avoid temple மாப்பிள்ள, எப்போனா ஒன்ஸ் டெம்பிள் போவன். ஓகே மாப்பிள்ள. எங்க மணி அண்ணனுக்கும் வேண்டிக்கோங்க. மணி அண்ணனுக்காகன்னு உங்கள் மணி அண்ணனுக்கு எங்களுடைய ஆசீர்வாதங்களுக்குன்னு விரைவில் திருமணம் நடைபெற எங்களுடைய ஆசீர்வாதங்களுக்குன்னு வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். ட்வின் சைமன், நீங்க சென்னையா? வாங்க பிரதர், வணக்கம்.
மல்லிகை மணி தேரேவா?
மல்லிகை மணி தேரு அப்படின்னு எனக்கு தெரியாது கண்ணு.
தெரியல தங்கம்.
அம்மா அப்பா good night all friends, all friends. அவ்வளோதாங்கண்ணே. அண்ணே, இன்னொரு பாலராஜ் கண்ணு, இன்னொரு 2 நிமிஷம் தாங்கண்ணே இருக்குன்னு, நாங்களும் முடிச்சிடறோம்.
அப்படியே நீங்க லைவ் ஹாய் சொல்லிட்டே வாங்க.
ஒவ்வொருத்தர் சொன்னீங்கன்னா 2 நிமிஷம் ஆயிருங்கண்ணு. அது வந்து 2 மணி 58 நிமிஷம் கரெக்ட் ஆயிருச்சு.
ஆமா, ஆமா, உங்களுக்கு காசு தரணும்னு தோணுச்சா?
அதான் கேட்டீங்களாமாப்பா?
அப்படிங்களா கண்ணு?
எங்களுக்கு இன்னும் ஆவல
இன்னும் ஆவலிங்க தங்க, இன்னும் ஆவலிங்க தங்க.
சந்தோஷம் கண்ணு, நீங்க நினைச்சதுக்கே எங்களுடைய சந்தோஷம் கண்ணு.
ரொம்ப சந்தோஷம் கண்ணு.
வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன் கண்ணு. நான் லைக் போட்டுட்டேன் அப்பா, 82 லைக்கா?
சரிங்க.
பால்ராஜ், good night brother. இன்று போய் நாளை வரேன். போயிட்டு வாங்க தங்கம், போயிட்டு வாங்க தங்கம். நாங்களும் மூடிட்டு போறோம் தங்கம்.
Good night all friends.
இரியா போலாம்.
மீனா விக்கி, ஓகே.
ராம் ப்ரோ, உங்களை முஜே நீக்கே எல்லா லைக் எரேஸ் பண்ணுங்க. அரவிந்த், நாளை சந்திப்போம்.
சந்திப்போம்.
நாளை சந்திப்போம் தங்கங்களா. நாளை சந்திப்போம், நாளை சந்திப்போம். இன்னும் ஒரு நிமிடங்கள்.
Good night.
Good night அம்மா அப்பா, குட் நைட் கண்ணு. மோஜில் ஆப்ல ஐடி நேம் அம்மா கண்ணு, JLMS_code 3.
3.
கண்ணு, JLMS அடிச்சீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப் டவுன்லோடு பண்ணிக்கங்கன்னு. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த சர்ச் கொடுத்து JLMS அடிச்சீங்கன்னா மூணு குழந்தைங்க, எங்கள் பேரன் பேத்திக்கு போட்டா இருக்கு. மூணு குழந்தைங்க டிபியில், மூணு குழந்தைங்க போட்டா இருக்கு டிபியில். அதுதாங்கண்ணே JLMS_code 3.
Tata, tata. Aravind brother, good night.
இதில் எப்படி நாங்கள் போட்டு காமிக்கிறதுன்னு தெரியல. மெசேஜ் போட்டால் வருமா? இருக்குன்னு பார்க்கலாம், வருதான்னு பார்க்கலாம். ஆஹா, தெரியலையே. சேட் ஃபில்டர்னு வருது. இது எப்படி பண்ணுறது தெரியலையே. ஓ, ஷேர் தருது. ஷேர்.